அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். TNTET Tamil முக்கிய கேள்வி தான் பார்க்க போகிறோம். கட்டாயமாக இருந்து ஒரு கேள்வி வரும். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி வரலாம் மறக்காம எக்ஸாம் முடிச்சு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகேவா? அதான் ஐந்திணை பாடிய புலவர்கள்னு சொல்லுவாங்க. புரிஞ்சான்பா? இந்த ஐங்குறுநூறு பொறுத்து ஐந்து புலவர் வந்து பாடியிருப்பாங்க. குறிஞ்சி பார்த்தீங்கன்னா கபிலர். முல்லை, முல்லைன்னு என்ன சொல்கிறாங்க? காடும் காடு சார்ந்த அங்கே என்ன இருக்கும்? பேய் இருக்கும். அப்போ பேயனார். முல்லை வந்து பேயனார். மருதம் வந்து ஓரம் போகியார். மருதம் என்ன சொல்லுவாங்க? வயலும் வயல் சார்ந்த பகுதி. மருதம் என்ன சொல்லுவாங்க? ஓரம் போ ஓரம் போன்னு சொல்லுவாங்க வயல் பக்கம். அப்போ ஓரம் போகியார். நெய்தல் வந்து அம்மூவனார். நெய்தல்ங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அங்கே ஒரு 3 பேர் கூட்டமாக போகிறாங்க. அப்போ அம்மூவனார். பாலை வந்து ஓதல் அந்த யார். சரிம்பா? இந்த குறிஞ்சின்னு வந்தாலே கபிலர் தான். புரிச்சம்பா? இப்போ வந்து குறிஞ்சி பாட்டுன்னு கேட்டாலே கபிலர் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், கலித்தொகை பாடிய 5 புலவர்கள். அதில் என்ன பாலைத்திணை பாடிய வந்து யாருன்னா பெருங்கடுங்கோ. பாலைத்திணை பாடிய வந்து பெருங்கடுங்கோ. குறிஞ்சி யாருங்க? கபிலர். அதே குறிஞ்சினா கபிலர் தான். மருதம் வந்து மருதன் இளநாகனார். முல்லை வந்து சோழன் நல்லுருத்திரன். நெய்தல் வந்து நல்லாத்துவனார். புரிச்சப்பா? கலித்தொகை தொகுத்தோன் யார்? நல்லாத்துவனார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.